இந்த அற்புதமான வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாமெல்லாம் இன்றைக்கு நமது பாரத நாட்டின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை நம் இல்லத்திலே ஏற்படுகின்ற ஒரு சுப நிகழ்ச்சியை போன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாமெல்லாம் வணிகர் சங்கங்கள் நடத்துகின்றோம், வியாபாரி சங்கம் நடத்துகின்றோம், பல்வேறு அமைப்புகளை நடத்தி வருகின்றோம். எந்த விதமான இடையூறுமின்றி நடத்தி வருகின்றோம். என்ன காரணம்? நாம் சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறோம் என்ற ஒரே காரணத்திற்காக. சும்மாவா வந்தது சுதந்திரம்? என் சகோதரிகளை யோசிக்கணும். ஒரு மனிதனுக்கு தெய்வ பக்தி முக்கியம். தெய்வ பக்தி வந்துவிட்டால் தேசபக்தி வந்துவிடும். தெய்வ பக்தியும் தேசபக்தியும் எந்த மனிதனும் இருக்கிறாரோ அவர்கள் நல்லவர்களாக வல்லவர்களாக மாறிவிடுவார்கள். இது நடைமுறையிலே கண்கூடாக நாமெல்லாம் பார்த்த ஒன்று இதுதானையா? அது போன்று ஆயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த நமது பாரத நாட்டின் விடுதலைக்காக, சுதந்திரத்திற்காக ஆயிரக்கணக்கான பேர்கள் நம் சொத்தை இழந்திருக்கிறார்கள், சுகத்தை இழந்திருக்கிறார்கள், பிள்ளை குட்டிகளை இழந்திருக்கிறார்கள். சகோதரர்களே, நல்லா மனதிலே வாங்கிக் கொள்ளுங்கள். ஆயிரக்கணக்கான பேர் அவர்களின் தியாகத்தாலே தான் நாம் இன்று சுதந்திரமாக வாழ்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. அதிலே ஒரே ஒரு சரித்திரத்தை மட்டும் சொல்கிறேன் சகோதரர், நல்லா கவனிக்கணும். தேசபக்தியும் தெய்வ பக்தியும் வேண்டும் ஒரு மனிதனுக்கு என்பதை சொல்வதற்காகத்தான் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று நம்முடைய தலைவர் அம்பேத்கர் அவர்கள் முழுக்க முழுக்க நாட்டிற்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். எத்தனையோ ஆசை வார்த்தைகள் காட்டப்பட்டது அவருக்கு, அத்தனையும் துச்சமென மதித்துவிட்டு நாட்டிற்காக உழைத்து வறுமையிலே வாழ்ந்த மகான் அம்பேத்கர் அவர்கள் என்பதை அவர் ஜாதி சங்க தலைவர் அல்ல. அதுபோன்று காமராஜர் இன்னும் ஆயிரம் வருஷம் போட்டு காமராஜரை போன்ற ஒருவர் தமிழகத்திலே வருவாரானா சந்தேகம்தான். அவர்களெல்லாம் தெய்வ பிறவிகள். அந்த தெய்வ பிறவியின் மந்திரி சபையிலே கக்கன் போன்று ஒரு மனுஷன் சொல்ல சொல்ல உடம்பெல்லாம் புல்லரிக்குது.
போலீஸ் மந்திரியாக இருந்தவர் கடைசி காலத்தில் என்ன தெரியுமா நடந்தது? அரசாங்க ஆஸ்பத்திரியில பாயை விரிச்சு படுத்து கிடக்கிறார் ஆஸ்பத்திரியில மருத்துவத்துக்காக. அப்பொழுது எம்ஜிஆர் பார்த்து விட்டு உயிரை அப்படியே கலங்கி விட்டார். இப்படிப்பட்ட தியாக செம்மல்கள் எல்லாம் நம் தமிழகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து நினைத்து பெருமைப்பட வேண்டியது நம்முடைய கடமையாகும். சகோதரர்களே, வ உ சிதம்பரம் பிள்ளை உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க. கப்பலோட்டிய தமிழன் என்று அவருக்கு இன்னொரு பேர் உண்டு. மிகப்பெரிய வழக்கறிஞர், மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு சிந்தனை வருகிறது. எப்படி நமக்கெல்லாம் பாரத நாட்டின் மீது சிந்தனை வருகிறதோ, தன்னுடைய பெயருக்கு முன்பாக பாரத மாதா ராமலிங்கம் என்று வைத்திருக்கிறாரோ, நம்முடைய வலசை பிரியாமா எப்படி இன்றைக்கு சேவை செய்கிறார்களோ, வணிகர் சங்கம் மூலம் எப்படி இவர்கள் கல் தூணாக இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட சிந்தனை வரு வருகிறது ஒருவருக்கு. இந்த நாடு எப்படி அடிமைப்பட்டு கிடக்கலாம்? இந்த நாட்டிலே உள்ளவர்களுக்கு என்ன திறமை இல்லை? எல்லா வகையிலும் சிறந்தவர்கள். ஆனாலும் ஏண்டா இந்த பாரத நாடு அந்நியனிடம் அடிமைப்பட்டது? ஒரு காலமும் அனுமதியை அனுமதிக்க மாட்டோம் என்று வ உ சிதம்பரம் பிள்ளை தேசபக்தியோடு சுதந்திர போராட்டத்தில் இறங்குகிறார். சோதனை மேல் சோதனை வருகிறது, வறுமை வாட்டுகிறது, அனைத்தையும் இழந்து இழந்துட்டார். கப்பல் வாங்கி வெள்ளக்காரனுக்கு எதிராக ஓட்டினார், அதுவும் போச்சியா, கப்பலும் போச்சு. இன்னைக்கு என்னாச்சு? கேரா பிளாட்பாரம் அவரை பிடிச்சி உள்ள போட்டான். உள்ள போட்டா அவருக்கு என்ன வேலை தெரியுமா ஐயா? இப்பொழுதுதான் சிறையிலே வாரத்துக்கு ரெண்டு தடவை கோழிக்கறி போடுறானா, முட்டை போடுறானா, டிவி இருக்குதா, ஜெயிலுக்கு போற போய் ஒரு பயில வெளியில வர்றதுக்கு மனசு இல்லை. ஏன் எடுத்துறாத, நான் உள்ள வசதியாவே இருக்கேன்னு இருக்கிறேன். ஆனால் அன்றைக்கு இந்த சிறைச்சாலை எப்படி இருந்தது? வ உ சிதம்பரம் பிள்ளைக்கியா அங்க ஒரு செக்கு இருக்கு. செக்குன்னா என்ன? பேங்க்ல பணம் எடுக்கிறோம் அந்த செக்கா? மரத்திலான செக்கு. அதிலே எல்லோ கடலையோ தேங்காயோ போடுவார்கள். அந்த நுகைத்தடியிலே ஒரு மாடு பூட்டி மாடு சுத்தி சுத்தி வரும். அப்பொழுது அந்த தூண் போன்ற பகுதி சுத்தும், அந்த கடலை எல்லாம் அரைக்கப்பட்டு என்ன வரும்.
இது செக்கு. வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு அங்க என்ன வேலை தெரியுமாமா? சிறையில அந்த செக்கை கொண்டு வந்து நிறுத்தி கடலை மூட்டையை வச்சிருவாங்க, எள்ளு மூட்டையை வச்சிருவாங்க. சாயங்காலத்துக்குள்ள அந்த கடலையும் எள்ளும் எண்ணெயாக மாற்றுகின்ற பொறுப்பு வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிறது. நினைக்க நினைக்க நெஞ்செல்லாம் திக்கு திக்கென்று அடிக்கிறது. அந்த மாடு கிடையாதுயா, மாட்டுக்கு பதிலா சிதம்பரம் பிள்ளை அந்த செ- செக்கை இழுப்பான், சுத்தி சுத்தி வருவான். கோயில் கட்ட தெரியும், நக்குமாவுக்கு தேங்காய் உடைக்க தெரியும், ஆ? இந்த அயோக்கிய பயிர்களுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண தெரியும் நடிகர்களுக்கு. அதுதான் நம்ம கத்து வச்சிருக்கோம். நம்ம பிள்ளைங்களுக்கு தெய்வ பக்தியை தேசபக்தியை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்றைக்குமே தேசபக்தியும் தெய்வ பக்தியும் தான் நம்மை வழிநடத்தும் என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி.